ஹாய், ஹலோ, வணக்கம் அறிவியல் சகாக்களே. நான் இன்னைக்கு அறிவியல் ரீதியாக அறிவியலில் உச்சத்தை தொட்ட படைப்பொன்றை பற்றி நான் இன்றைக்கு பேச போகிறேன். அதுதான் ஈ. எங்களோட பாஷையில் சொல்கிறேன்டா கொசுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நம்மை சுற்றி தினமும் பார்க்கும் ஒரு சாதாரண ஒரு உயிரினம்தான் ஈ. இதை நாம் தொந்தரவாக நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த சிறிய உயிரியல் இயந்திரத்துக்குள் நவீன அறிவியல் வியந்து பார்க்கும் பல அதிசயங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அதிசயங்கள்ல உச்சம்தான் இந்த ஈ. ஆகவே நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். ஈட என்னென்ன அதிசயங்கள் காணப்படுகிறதுன்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஈடு பார்வை, அதன் வேகம், அது உணவு உண்ணும் விதம், இவை ஒவ்வொன்றும் பின்னாலும் ஆழமான அறிவியல் அறிவு இருக்கிறது. அந்த அறிவு என்று அறிவியலின் ஆழத்துக்கு சென்று வியப்பூட்டும் உண்மையை கண்டறியக்கூடியதாக இருக்குது. முதலில் ஈயின் கண்களை பாருங்கள் அறிவியல் சகாக்களே. இவை நம்மை போல சாதாரண கண்கள் அல்ல. இவை கூட்டுக்கண்கள். ஆயிரக்கணக்கான சிறிய லென்ஸ்கள் இணைந்து ஒரே நேரத்தில் முன்னூற்றி அறுபது பாகை கோணத்தில் பார்க்க உதவுகின்றது. இதனால் தான் நாம் ஒரு ஈயை எளிதில் பிடிக்க முடிவதில்லை. ஈக்கு அடிக்க போனாலும் ஈ பொய்க்கா பறந்துறது காரணம் இதுதான். இந்த ஈடு இரண்டாவது விசேஷ அம்சம்தான் அதில் சிறகுகள வேகம். ஒரு வினாடிக்கு சுமார் இருநூறு முறைக்கு மேலே அடிச்சு கொண்டிருக்கும். அதன் கால்கள் வந்து இன்னொரு ஸ்பெஷல் கொண்டு இருக்கு. சுவையை அறியக்கூடிய சென்சர்கள் அந்த காலில் இருக்கு. அந்த ஈ ஒரு உணவின் மீது, சாப்பாட்டு மீது நடந்து போனாலே அதில் சுவையை அறியக்கூடியதாக இந்த ஈ படைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளோ ஒரு விசித்திரமான விஷயமாக இருக்கு. இந்த ஈயை ஒரு உயிருள்ள ட்ரோன் போல எவ்வளவு கச்சிதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதை வடிவமைத்தவன் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவனாக இருக்கணும். உண்மையிலேயே இவ்வளவு சிக்கலான ஒரு இயந்திரத்தை இன்றைய உச்சகட்ட தொழில்நுட்பத்தை கொண்டு மனிதனால் உருவாக்க முடியுமா என்று யோசித்தால் நிச்சயமாக விஞ்ஞானிகள் கூறுறாங்க, இந்த மாதிரி உருவாக்குறது சாத்தியமற்ற விடயம் என்று கூறுறாங்க. அடுத்தது வந்து ஈயிட இன்னொரு ஸ்பெஷல் தன்மை தான் ஈயின் விசித்திரமான ஒரு உணவு முறை ஒன்று காணப்படுகிறது. அதாவது பொதுவாக இந்த எல்லா அதிசயங்களையும் விட ஈ உணவு உண்ணும் முறை தான் மிகவும் விசித்திரமானதாக இருக்கிறதாக நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஈக்கு பொதுவாக பற்கள் இருக்காது. அதனால் பற்கள் இல்லைன்னா திண்மமான பொருட்களை சாப்பிட மென்று கொள்ள முடியுமா? முடியாது. மாறாக அது உணவின் மீது அமர்ந்து தன் வாயிலிருந்து சக்தி வாய்ந்த செரிமான நொதிகளை அந்த உணவின் மீது உமிழும். அதாவது நம்ம பாஷையில் சொல்கிறேன்னா துப்பும். அந்த நொதிகள், அந்த செரிமான நொதி அந்த திடப்பொருளில் அதன் உடலுக்கு வெளியே வைத்து அந்த திரவத்தை என்ன செய்யுது? திண்மமான திரவத்தை, திண்மமான பொருளை திரவமாக மாற்றக்கூடிய சக்தியை அந்த நொதிக்கு காணப்படுகிறது. பிறகு அந்த திரவத்தை அது உறிஞ்சு கொள்ளும். இப்படி வேதியியல் மாற்றம் அடைந்த ஒரு பொருளை நம்மால் மீண்டும் பழைய திடப்பொருளாக மாற்ற முடியுமா? அதாவது இப்பொழுது திரவமாக இருக்கின்ற மாறி அந்த பொருளை மீண்டும் திண்மமாக மாற்றக்கூடிய சக்தி நமக்கு இருக்கா? அதை திரும்ப பெறுவது சாத்தியமே இல்லை. இதைத்தான் நாம் அறிவியல் உண்மைகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஒரு ஈயை உருவாக்குவது எவ்வளவு கடினம் என்பதும் அது எடுத்த பொருளை மீண்டும் பெறவே முடியாது என்பதும் கடந்த சில நூற்றாண்டுகளில் மைக்ரோஸ்கோப்
மூலமாக உறுதிப்படுத்தப்படுகின்றது. உண்மையிலே அறிவியலில் உச்சத்தொட்ட படைப்பு தான் இந்த ஈயாக கருதப்படுகிறது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
இந்த இரண்டு அறிவியல் உண்மைகளையும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாலைவன அரேபிய பூமியில் அருளப்பட்ட ஒரு வேதத்தில் மிக துல்லியமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? அல் குர்ஆன், அந்த அல் குர்ஆனில் சூரா அல் ஹஜ் வசனம் எழுபத்தி மூணில் குறிப்பிடப்படுகிறது. நீங்க மக்களே, நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஈயை உருவாக்கிடுவீங்களா? அந்த ஈ பெற்றுக்கொண்டதை நீங்க அந்த ஈட்டை இருந்து திரும்பி பெற முடியவராக இருப்பீங்களா? நீங்க அதை தேடினாலும் பலவீனர்களாக காணப்படுவாங்க, தேடப்படுவனும் பலவீனர்களாக ஆவாங்க.